நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று தான் பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் அவர் சிலுவையிலே தன்னை தரித்திரமாக்க ஒப்பு கொடுத்தார். நீங்களும் நானும் சுகமாய் வாழ வேண்டும் என்று சொல்லித்தான் கர்த்தர் தன்னுடைய சிலுவையில் அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அவ்வளவு ஒப்பு கொடுத்தவர் நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் வாழுகிறதற்கான ஆலோசனைகளை நமக்கு தருவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்துல நமக்கு நேரா யாராவது ஒருத்தங்க ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தம் சொல்றாங்கன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த வார்த்தை வரும் பொழுது நமக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆண்டவர் மேல அன்பு பெருகும். அந்த வார்த்தையை சொன்ன அந்த ஊழியர்களுக்கு மேல் அன்பு பெருகும். ஆமென். ஒருவேளை நீங்க தனி ஜெபத்துல வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்க இருதயம் ஒரு சந்தோஷத்தினாலே குதூகலமாய் பூரித்து போகும். அதே இருதயம் நாம் ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது தேவ அன்பை இழந்து போகிறோம். தேவன் எந்த ஊழியர் மூலியமாய் அந்த வார்த்தையை கொடுக்கிறாரோ அந்த ஊழியர் மேல் இருக்கிற அன்பை இழந்து போகிறோம். ஆமென். கர்த்தருடைய சமூகத்திலே நங்கூரம் போல நம்மை நிறுத்தி கொண்டிருக்கிற அந்த விசுவாசத்திலிருந்து வழி விலகி போகிறோம். ஹல்லேலூயா.